ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஆலய தரிசனம் அப்படிங்கிற தலைப்புல பல திருக்கோவில்களோட சிறப்பம்சங்களை பத்தி நாம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்னைக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். குபேரன் வழிபட்ட ராஜராஜேஸ்வரர் திருக்கோவில். திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் கடை வீதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கே உள்ளது அருள்மிகு பஞ்சமுகேஸ்வரர் திருக்கோவில். இக்கோவிலின் கருவறையில் கிழக்கு திசை நோக்கி அருள் புரிகிறார் ஸ்ரீ பஞ்சமுகேஸ்வரர். 5 திருமுகங்களோடு லிங்க சொரூபராக அருள் பாலிக்கிறார் சிவபெருமான். சத்யோஜாதம், அகோரம், தத்புருஷம், வர்மதேவம், ஈசானம் என்பவையே அந்த 5 முகங்கள். திசைக்கு ஒன்று எனவும் ஆகாயத்தை நோக்கி ஒன்று என 5 முகங்களோடு இத்தல சிவபெருமான் தாமரை பீடத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். சிவபெருமானுக்கு எதிரே தனி சந்நிதியில் 90 டிகிரி நேர்கோணத்தில் இத்தல இறைவி திரிபுர சுந்தரியின் சந்நிதி அமைந்துள்ளது. இறைவனும் இறைவியும் எதிரெதிர் சந்நிதிகளில் அருள்பாலிப்பதால் இருவரையும் நாம் ஒரு சேர தரிசிக்க முடியும். இந்த அமைப்பு அபூர்வமானது என்கிறார்கள் பக்தர்கள். 4 திருக்கரங்களோடு அருளும் அம்பிகையின் மேலிரு கரங்கள் சங்குகளை ஏந்தியிருக்க, கீழ் இரு கரங்கள் அபய ஹஸ்த முத்திரையோடு காட்சி தருகிறாள். இக்கோயிலின் மகா மண்டபத்தில் ஆலயத்தின் பிரதான இறைவனான ராஜராஜேஸ்வரரை தரிசிக்கலாம். எதிரே நந்தியும் பலிபீடமும் விளங்க, அர்த்த மண்டபத்தை அடுத்துள்ள கருவறையில் இறைவன் ராஜராஜேஸ்வரர் லிங்க திருமேனியோடு அருள்பாலிக்கிறார். மகா மண்டபத்தின் வடதிசையில் இறைவி ராஜராஜேஸ்வரியின் சந்நிதி அமைந்துள்ளது. விஸ்ரவசுவுக்கு ராவணன், குபேரன் என இரு புத்திரர்கள். இருவரின் தாய்மார்கள் வெவ்வேறானவர்கள். இருவருக்கும் ஆரம்ப முதலே பகை உண்டாகி போக போக அந்த பகை வளர்ந்து இருவரும் யுத்தம் புரியும் அளவுக்கு அது வளர்ந்தது. யுத்தமும் நடந்தது. இதனால் குபேரனின் அனைத்து சொத்துகளும் ஐஸ்வர்யங்களும் புஷ்பக விமானமும் ராவணனால் அபகரிக்கப்பட்டன. இதனால் மனமுடைந்த குபேரன் மகாதேவரை வழிபட அப்போது ஒரு அசிரீரி ஒலித்தது. மகாவிஷ்ணுவானவர் தசரதன் என்ற அரசனுக்கு மகனாக பிறந்து ராவணனை யுத்தத்தில் சந்திப்பார். அப்போது ராவணன் தோற்கடிக்கப்படுவான். அதன் பின்பு உன்னிடமிருந்து பறிபோன புஷ்பக விமானம் உன்னை வந்தடையும் என்றது அந்த குரல்.
அதன் பிறகு குபேரன் காவிரியின் தென்கரையில் ஒரு ஆலயம் அமைத்து இறைவனை அங்கு பிரதிஷ்டை செய்து அவருக்கு ராஜராஜேஸ்வரர் என்று பெயரிட்டு வழிபடத் தொடங்கினான். ராஜராஜேஸ்வரர் அருளால் குபேரன் இழந்த தனது பெருமைகளையும் பொருளையும் மீண்டும் பெற்றான் என்கிறது இக்கோயில் தல வரலாறு. ஆகவே இழந்த சொத்து சுகங்களை மீண்டும் பெற விரும்புவோர் இத்தல ஈசனை வழிபட்டு பலன் பெறலாம். இக்கோயில் இறைவனின் பின்புறம் 4 வேதங்கள் சாலக்கிராம வடிவில் அமைந்துள்ளது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். ஆலயத்தின் தலவிருட்சம் மகாவில்வம். அதன் ஒரே இலையில் 12 முதல் 16 இதழ்கள் இருப்பது இந்த ஆலயத்தில் காணப்படும் மற்றும் ஒரு ஆச்சரியமாகும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோவிலை நாமும் தரிசித்து வாழ்வில் மகிழ்ச்சி அடையலாம். Namba Aathu Periyava channel மூலம் மேலும் ஒரு பிரசித்தி பெற்ற திருக்கோவிலை ஆலய தரிசனம் பகுதியோடு மீண்டும் சந்திக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.